இன்றைக்கி Sattur Parambariya Samayalல வஞ்சர மீன் வறுவல் பண்ணுறது எப்படின்னு செய்து காட்டுறேன், பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வஞ்சர மீன் அரை கிலோ எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வேண்டிய மசாலா ஐட்டத்தை ஃபஸ்ட்டில் பார்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்றதை அதுக்கப்புறம் பார்ப்போம். மீன் வறுவலுக்கு வறுத்து அரைக்க வேண்டிய மசாலாவை இப்போ ஃபஸ்ட்டில் பார்த்துக்குருவோம். மூணு ஸ்பூன் மல்லி, உருண்டை மல்லி 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு சிறிதளவு, சோம்பு 1 ஸ்பூனு, ஒரு பட்டை கிராம்பு சிறிதளவு எடுத்துக்கோங்க, ஜீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு. இவ்வளோதான். இதை வந்து வறுக்க வேண்டிய ஐட்டம் மட்டும் இது. இப்போ வந்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம மல்லியை போடுறேன், போதும். இப்போ இதை கொட்டி வச்சிடணும். ஜீரகம், இது கூடவே பெருஞ்சீரகம், பட்டை, ஒரு கிராம்பு, மிளகு, இதையும் கொட்டிடுவோம். இதையும் லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்த மசாலா ஐட்டத்தை இப்போ மிக்சியில் ஓட விட்டு பவுடராக எடுத்துக்கிடுவோம். மசால் கூடவே வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம், இதையும் இப்போ இந்த மசால் கூடவே போட்டு அரைச்சி மொத்தமாக போட்டு பேஸ்ட்டாக எடுத்துக்கிடுவோம். மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே 1 ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிக்கரைசல், புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், இதில் கொஞ்சம் விட்டுக்குருவோம். உப்பு இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். மசால் கூட கொஞ்சம் புளிக்கரைசல் விட்டு எல்லாம் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா கலந்துக்கிறணும். புளிக்கரைசல் தான் நம்மளுக்கு மீனுக்கு டேஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் புளிக்கரைசல் கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க, திக்காக கரைச்சி. இப்போ வந்து இந்த இதை மசாலா ஐட்டத்தை இந்த மீனில் தடவி விடுவோம். இந்த மசாலா ஐட்டத்தை இப்போ இந்த மீனில் இப்படி லைட்டாக தடவுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா தடவி விட்டுறணும்.
மசால் விழுத மீனில் இப்படி ரெண்டு பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, அல்லது வெயிலில் வச்சு உணர வச்சுருங்க. நல்லா 1 மணி நேரம் உணரட்டும். அப்போ அந்த இதில் இருக்கிற மசாலெல்லாம் மீன் துண்டுக்குள்ளே இறங்கும். இறங்கி நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து ரெடி பண்ணுவோம். மீனில் மசால் தடவி இப்போ 1 மணி நேரம் ஆச்சு. பொரிச்சு எடுத்துருவோம். தோசைக்கல்ல தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குருவோம்.
Awful animals and toilet humor. But the real question is, who's leaving all these notes? Who's behind all the
எண்ணெய் சூடாகட்டும் கொஞ்சம் லைட்டாக.
Yeah.
இப்போ மீன் எடுத்து
And three notes to write.
திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக விடுவோம். நல்லா வேகட்டும். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுருங்க. இப்போ நம்ம மீன் வெந்துருச்சு, எடுத்துருவோம். பாருங்க, இப்போ நம்மளுக்கு வஞ்சர மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எழுதுங்க. நன்றி.